ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து மீன் வேட்டைக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேனல் வீடியோ போடுறோம். ரொம்ப நாளாக வந்து நம்ம டைம் இல்லை. இனி வந்து பார்த்தா அருவா மீன் வேட்டைக்கு ஃப்ரெண்ட்ஸ். அருவா கம்டா. இனி வந்து அருவா தான் வெட்ட போகிறோம். இனி மீனை துட்டிக்கு துட்டி வெட்டி இனி வேட்டையிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இனி வேட்டை வந்து வேற லெவலுக்கு போகுது. இனி வந்து என்ன மீன் கட்டி வேட்டை போகிறோம் காவாரில் இறங்கி. இனி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்னைக்கு அருவா மீன் வேட்டைங்க வேற லெவலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்டாக இருக்கிற வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள போகலாம். போடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரங்கன் வந்து போயிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் வேட்டையாடுறதுக்காக. ஏன்னா இது வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஏரியாங்க. ஆல்ரெடி நாங்கள் எங்கள் புறா வேட்டை பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், அருவா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா, ரொம்ப இதுவாக இருக்குது. பார்த்து தான் போகணும். பார்த்து என்ன இந்த வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாம்புனா இருக்கும் அந்த டைமில். பார்த்து தான் போகணும். அது வெட்டி தான் போக முடியும் உள்ள. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போய்ட்டோம். நைட்டில் வந்து ரிஸ்க் எடுத்து வேட்டையாடிட்டு இருக்கோம். ஏய் கீழே பாரு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரது இடமே ஒரு கொடூரமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ மழை பெஞ்சது இல்லையா, செடியெல்லாம் மூடி இதுவாகிடுச்சு. பார்த்து போனோம். ரங்கா கீழே பாடுறாங்க ப்ளீஸ் ரங்கா. ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கேன் பாருங்களேன். இதில் நான் வந்து இடமே ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. என்ன பண்ணுறது தெரியலங்க. போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி தாங்க. நைட்டில் வந்து நல்லா மீன் வேட்டை இருக்கும். நீங்கள் வந்து சுட்டு சாப்பிட போகிறோம் பாருங்களேன். இடமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், புறா வேட்டை.
புறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புறா மூணு புறா.
இங்கே வந்து புறா வந்து இதுக்காட்டியும் எப்படி வந்துட்டு பாருங்களேன், வேறு லெவல் இருக்குது. புறா வேட்டை இன்னும் நாள் வரணும், பசங்க செட் ஆகல.
ஒன்று
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், நிறைய புறா இருக்குங்க. பிரிட்ஜு கீழே புறா வேட்டை. வாடா வாடா, அப்புறம் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கலாம், மேலே அடிக்காத. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துருக்கோம் பாருங்களேன். தண்ணி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், தண்ணிங்க. சரி கட்டி விட்ருவா. செமையாக வேட்டையாட போகிறாங்க ரங்க. போயிட்டுருக்கான். இரவு மீன் வேட்டைங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துருங்க வீட்டு வேட்டை. அப்படியே ஜிலேபி வெட்டுவாங்க, வெட்டி லைவாக காமிக்க போகிறாங்க. நிறைய மீன் இருக்குங்க எங்கள் ஊரில். நைட்டில் வந்திருக்கோம், பார்க்கலாமே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமே.
கொரப்புட்டி கொரப்புட்டி
ஆ வெட்டு. இது மாதிரி மீன் வெட்டிருக்க மாட்டீங்க. வெட்டியா
ஓடி பாத்தியா நாலு கிலோ துடிக்குது. ஓடி போயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வெட்டது லைட்டாக காமிச்சு தெரிஞ்சிச்சுடா. இது மாதிரி மீனை வந்து வெட்டி பிடிப்பேங்க. என்கிட்ட ஊத்தா இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஊத்தா நம்ம ஆல்ரெடி வீடியோ காமிச்சிருப்பேன். அதனால் வந்து வெட்டி பிடிக்கிறோம். வெட்டி பிடிக்கிற மீன் வெட்டை வந்து வேறு லெவலில் இருக்கும். கல் வேறு இருக்குங்க. எல்லாம் குட்டி குட்டி மீன் போயிட்டுருக்குறாங்க. அப்பாடி, இந்த ஜிலேபி மீனுங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. இப்போ தான் தண்ணி போயிட்டு நின்றுச்சு ஆற்றுல, அதனால் வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம். செம்மங்க. ஏ ஏ ரங்க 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 பார்த்து பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீன் மாட்டிக்கிட்டு போருக்கு. என்னடா
அது போயிடுச்சு அங்கே.
மாட்டக்கடா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஆ ஆழமான பார்த்தோல
ஆழம் ஆழம் இருக்குது. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அவ்வளோ இருக்குதா?
உள்ள வெட்டு கடாசுடா. ஏய் ரங்கா, இதுனா மீன்? இது பாருங்க, இந்த மீன் ஓடுதுடா.
ஜிலேபி தான் இது உழுவு ஜிலேபி ஒன்று உழுவு ஒன்று
உழுவியா ஃப்ரெண்ட்ஸ்? வெட்ட போகிறோம் லைவா.
விட்டு
வெட்டியா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெட்டிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரங்க. ஐயோ வா, இங்கே பாருங்களேன், அப்படியே காமிடுங்க. அருவாள் வெட்டுனுங்க. அப்படியே பாருங்களேன், வெட்டினோடனே செ செத்த மாதிரி ஆகிடுங்க. இப்படி தாங்க பிடிப்போம் பாருங்க. ரங்க வேறு லெவல் வேட்டைக்காரங்க, வேறு லெவல் பிடிக்கிறானா. அப்படி போட்டுருவோம், பிடிக்கலாம் வாங்க. இப்போ ஜிலேபி வெட்ட போகிறோம் பாருங்க லைவா. வாவ், ஐயோ என்னடா ஏன்னா இது கலங்கினா பிடிக்க முடியாதுங்க, சுத்தமாக வாய்ப்பே இல்லை.
நண்டு நண்டு இது காட்டா.
பிடிச்சாமி
ஐயோ
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, நண்டு பிடிக்கிறான். நண்டும் கிடைக்குங்க. பேட்டரி நீங்கள் அடிக்காத.
ஐயோ
இந்த சுடு ரங்கா, நீ பேட்டரி அடிக்காத, அப்படியே திருப்பி அடி. கேமரா கம்மி சொல்லு.
இது இது வெளிச்சுக்காண்டா ஃப்ரெண்ட்ஸ்.
எதா மேலே மேய்தா?
இது ஓடி இது இது மேலே மேலே மேய்து. அதான் மாறணும் நல்லா இருக்கும் டேஸ்டா.
ஆ
ஐயோப்பா ரெண்டு நிமிஷம் போய் ஜிலேபி
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கால் தொடக்கடி வந்துச்சு பாருங்களேன், வந்துருச்சு. ஐயோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வெளிச்சு கண்ணு சொல்கிறாங்க. எல்லாம் ஓடி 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 இருக்குதுங்க.
எங்க எங்கதா ஓடிச்சா?
ஆ ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு.
அது மேலே எதாமே
இந்த ஏன் அது தட்டுறா?
இது ஓடிக்குதுடா.
சரி, ஆனால் உழுவ மட்டும் மாட்டிச்சே
உழுவ மாட்டேங்காது.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனை சுட்டு சூப்பலான்னு வந்திருக்கோம் பாருங்களேன். நைட்டில் வேட்டாங்க, பார்க்குறதுக்கு கொடூரமாக ஆஃப்ரிக்காவில் வர மாதிரி இருக்குது பாருங்களேன். இது வந்து இடமே வந்து ஏன்னா எங்களுக்கு பழக்கப்பட்ட இடம். நீங்களே வந்தீங்கன்னா வந்து மாட்டிப்பீங்க இந்த இடத்துல. எங்களை மட்டும் தான் முடியும். இந்த எந்தெந்த இடத்துல எது எது இருக்குன்னு எங்களுக்கு தான் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். பாருங்களேன். போட்றா ஓடிச்சா ஏறாங்க
ம் அடி வாங்கிடுது. இந்த கத்தி கொஞ்சம் தெரியுது தெரியும். மொக்கையாக்குதுல்ல.
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷார்ப்பான கத்தி இல்லை என்கிட்ட. கொடூர அருவா இருந்துச்சுன்னா திருப்பாச்சாரு மாதிரி இருந்துச்சுன்னா வெட்டி கடாசுற மீனை துண்டு துண்டா.
ஊத்தந்தா அறிவா பிடிச்சிடலாம்.
ஆ
ஊத்தா
நாளைக்கு ரெடி பண்ணண்டா.
நண்டு எங்கே பார்த்தாலும் விட்டுரு.
ஆ இந்த வாரம் நண்டு சுட்டு சாப்பிடலாம்.
ஆனால் நம்ம தேர நண்டு கிடைக்காது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ கண்டு ஏதோ கண்டை வெட்டினாங்க தெரிஞ்சுங்களா?
ஐச்சா அடி வாங்கி ஓடு, அடி வாங்கி ஓடுச்சு.
ஒரு கண்டை வெட்ட வெளிச்சி கண்டை வெட்டுறான் போட்டுதாங்கடா.
ஆனால் அடி வாங்கி ஓடுதா?
பார்த்து ரொம்ப தூரம். ஏ ஏ
ஐயோ
ஏ நல்லா அடிச்சு பாருங்க, இது இருக்குது பொழுது.
ஓடிச்சா? அது மேலே உடனே ஓடிச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமான இறங்க இதுங்க பாருங்களேன். வயல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். இடம் தண்ணி.
ஐயோ இதா வெடி வாங்கி ஓடுது, அடி வாங்கி.
இதை வெட்டுறான் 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 வெட்டுறான். ஆ அப்படியா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இடமே வந்து நல்லா இருக்கு. ஒரு மீனை காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த பாசி இருக்கு இல்லையா, இந்த பாசிக்குள்ளே இங்கே ஓடுது பாருங்க. இது மாதிரி மீன் நாங்கள் ஓடிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் மீன் கவராது பாருங்களேன். இதெல்லாம் உழுவுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஐயோ, இது என்ன விரால் குஞ்சுன்னு நினைக்கிறேன். ஏ வெறா கன்றா பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதுங்களா? நிறைய மீனுங்க. சரியான ஆயுதம் இல்லாத வந்துட்டோம். அருவாவில் ஒரே மீன் தான் மட்டும் வெட்ட முடிஞ்சுதுங்க.
சரியா?
ஆ
மீன் தான் தெரியும்.
வெட்டு கிடசுரா, ஒன்றாவது வெட்டுறா போடுறா.
ஆ வச்சு வச்சு வச்சு
சூப்பருங்க. பள்ளமா வரலாமா?
அங்கே அங்கே அது முடியும். அப்படியே வரோம்.
இது பள்ளமா? ஐயோ, நீ பேட்டரி காமிக்காத, நீ திருப்பிக்கோ. இது உழுவியா?
கண்டேன் கண்டேன்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளிச்சு கண்டங்க. ஐயோ வேற லெவல்ரா.
கடல்ல இருக்கிற
ஏ கடலில் கடலில் இருப்பாங்க அந்த கண்டை தானே?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், வேற லெவலில் கடல் கண்டங்க. எங்கே வெட்டி இருக்காமே ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, வெடி ஒரே வெட்டு தாங்க போட்டாங்க, காலி வச்சுங்க. சமரங்க, வேற லெவல்றாங்க. நீ அப்படி ஓரமாக தூக்கி போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் அப்புறம் எடுத்து போட்டு போய்டும். எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் சுட்டு சாப்பிட வேண்டியதாங்க எங்கள் வேலை. ஏன்னா ஒன்றும் பசிக்குது ஒவ்வொரு நைட்டில் வந்துட்டு. ஏன்னா ரொம்ப தூரம் வந்துருக்கோம் ஊரை தாண்டி. அது பசிக்குது, என்ன பண்ணுறது தெரில.
இது மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு கண்டை கிடச்சா போதுங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படியே உரிச்சிட்டு அப்படியே குடல் எடுத்து சாப்பிடுங்க. ஏய் பார்த்துருங்க, ரிஸ்க் எடுக்காரா ஃப்ரெண்ட்ஸுங்க. பாருங்க, அதை உள்ளே போயிட்டு இருக்காருங்க. பார்த்தீங்களா, இடமே வேற அளவு. ஓய்யோ
பார்த்து வச்சுக்கலாம்.
ரங்கா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க.
போமா அஞ்சரி இவெல்லாம் அப்படியே ஆயிரம் வந்து தெரியும்.
ஐயோ
நம்ம விஷயம் செய்கிறாங்க.
ஃபோ கேமரா எதுவும் ஆகக்கூடாது இருந்தால் போதுங்க.
ஆ இங்கெல்லாம் ஆயிரம் தான்.
ஓ நண்டு வர நாளைக்கு ரெண்டு வாட்டி போட்டுலாம்.
நண்டு மாநேரம் கிடக்குது சரியா? துபுர் துபுர் எங்க போனா பத்து நண்டு மேலே துபுர் பாக்குற இடம் போல நண்டு தான்.
பிடிச்சிக்காமே ஒரு ரெண்டு
குறை குட்டி ஆடா அது வெட்டுதான் இல்லைன்னு தெரியல.
வச்சு பாரு.
ஓட்டு குத்துறேன்.
வாவ், மீன் உங்களுக்கு தெரியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாணல் நாணல் ஆடாது
இது நண்டு
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன்.
ஃபுல்லாக தான்.
ஐயோ ஏ ரங்கா, நாளைக்கு நண்டு தானாங்க.
துபுர் துபுர் மொத்தமாக துபுர்
ஓ வாவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன், எவ்வளோ பெரிய ரெண்டு நண்டு வெட்டாத விட்ரு. நண்டு பிடிக்கும் நாளைக்கு, நண்டு ஃப்ரை பண்ணோம்.
மீன் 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 கண்டை ஆ முட்டு
மிஸ்ஸிங்கடா. அந்த கண்டையா போட்டா? ஏ போட்டியா அந்த கண்டையா அங்க?
அது மாதிரி கண்டை அது
ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த மாதிரி டைமில் யாரும் பசங்க எல்லாம் வரமாட்டாங்க, ரிஸ்க்கு, வீட்லேயே அனுப்ப மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி வேட்டையாடுவோம். அதனால் அது எனக்கே பயமாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வேட்டையாடுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ப பத்து பதினோரு மணி இருக்குங்க.
எவ்வளோ நண்டு பத்து ரூபா.
இரு நண்டு ஒன்று நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே நண்டுங்களா இருங்க.
துபுரு துபுரு
மீன் வேட்டைக்கு வந்து வேறு நண்டு வேட்டையாக தாங்க இருக்குது. ஓ ஏதாடா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் நண்டுங்க, எல்லாமே சரியான நண்டுங்க.
துபுர் துபுர்
சாப்பிட்றதுக்கு வேறு லெவலுக்கு அந்த நண்டு எல்லாமே. ஐயோ அங்கே சரி பாட்டி வேற மாதிரி போயிது.
துபுர் நண்டு எங்கே பார்த்தா நண்டு
அங்கே நாளைக்கு நண்டு பிடிச்சலாம்டா.
நண்டு டூ
நண்டு வேட்டை தான் நாளைக்கு.
நண்டு இவ்வளோ போய்க்குதுங்க கண்டேன் வர முடியும்.
ஏய் வெட்டு வெட்டுடா, வெட்டு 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 நினைக்கிறேன்.
எட்டுனா
ஏ சரியான ஷாட்றாங்க அது,
கரெக்டாக தான் வீதி
இந்த மாசான ஷாட் வந்தது.
வீதி அடி சாக மாட்டேங்குது. நிறையா என் கேணி ஒரு இடத்துல பார்த்து வச்சுக்கிறேன்.
ஆ என்னதுயா?
அது ஊற்றுறதுன்னு போடலாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பார்த்துட்டு இருக்காங்க. ஓய்
நான் காண ஓடி விட்டு
ஏன்னா அந்த சின்ன சின்ன கண்டை வெட்டுறது ரொம்ப அருமையாக இருங்க சாப்பிட்றதுக்கு. கடலில் கூட பார்த்தீங்கன்னா சின்ன கண்டை, அந்த நெத்திலி மீன்லாம் டேஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தாங்க இந்த கண்டையும்
ஆ
சூப்பராக இருக்கும் சாப்பிட்ற.
பார்த்து வைங்க. ஆமாம் இறங்கு
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஒலை இழுக்குதுங்க காலை. இங்கே பார்த்தீங்களா மூக்கு பையன் மூக்கு பையன் பாரு. ஏய் நாங்கள் பாரு, அதை பிச்சு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், நைட்டில் வந்தோம், செம்மையாக மூக்கு பையன் பாருங்களேன். யார் ஆல்ரெடி நம்ம சேனல் இந்த வீடியோ போட்டோம் பாருங்கள். ஐயோ ஏன்னா நைட்டில் வர சொல்லி சாப்பிடுறது சூப்பராக இருங்க. சாப்பிடு. இங்கே நைட்டில் வேட்டையாக செமங்க.
செம டேஸ்ட்டுங்க.
ஏன்னா இது பாருங்களேன் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு. நாங்கள் பக்கத்தில் ஒரு சில சாப்பிட்டு இருப்போம், சின்ன வயசு நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. அது வேட்டைக்கு வருவோம், அப்படியே சாப்பிட்டு ஜாலியாக இருக்கும் கிராமத்து வாழ்க்கையே. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ ஆழத்தில் இருக்குது பாருங்களேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கணத்து உள்ள இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா இதுக்கு பெரிய காவா அணைக்கட்டு உள்ள இருக்கும்.
ரெண்டு ஒரு கண்டை ஒரு உழுவு தாங்க கிடைச்சிது. பார்க்கலாம் இன்னும் ஏதாச்சும் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீன்னா கிடைக்குங்க கொஞ்சம். என்னடா என்னடா ஆ பார்த்து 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 ரங்கா போடு. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்களேன், வயலில் போய் வெட்டணுங்க. ஏன்னா ரிஸ்க்குங்க இது. ஏன்னா நானும் இல்லை. ஏ அது ஓடு போடு, நல்லா பட்டடி. இது மாதிரி போக சொல்ல பார்க்குறதுக்கே வந்து பிரமிப்பாக இருக்குங்க அந்த மீன் வேட்டை. பாருங்களேன், இது சாதாரண வேட்டையாட முடியாது. எங்களால் நம்ம வேட்டைக்காரங்களால் மட்டும் தான் வேட்டையாட முடியுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாச போடுறாங்க ரங்க, பார்த்துருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், மீன் வெட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவாக மீன் வீடியோங்க. ஐயோ வா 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 ஏதாவது வெட்டியாடா? ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வெட்டாராங்க. நீங்கள் வந்து மீன் வெட்டிக்கு வந்தாங்க, வெட்டுற மீனுங்க. ஐயோ துண்டு துண்டை விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் பாவங்க, தலை துண்டு துண்டை விட்டாங்க குழந்தை. செமங்க. ஏன்னா இந்த மீன் நம்ம இப்படி வெட்டி தாங்க பிடிக்க முடியும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருங்க. ஏ வெட்டி போகிறடி, அது எது போயிடலாம் வீட்டுக்கு போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து துடிக்க உங்களுக்கு தெரியுதுங்களா? ஓரி கண்டை சொல்லுவாங்க. எவ்வளோ வெளிச்சமாக தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ லைட்டில் வச்சாலும் அவ்வளோ வெளிச்சம் தெரியும். அதாங்க ஓரி கண்டை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா தவளை இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து வீடியோ வந்து முடிக்கிற டைமுங்க. கடைசியாக வந்து மீன் மீன் தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ஒரு கண்டை பார்த்துருக்காங்க, அதை தேடிட்டு இருக்காங்க. ஏ வெட்டு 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 வெட்டுறா வெட்டுறா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ சூப்பராங்க. ஐயோ எப்படி துடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துடிக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க ஓரி கண்டை, வேறு லெவலுங்க. நாங்கள் வந்து இந்த அருவாளை தாங்க பிடிச்சாங்க பாருங்க, பெரிய அருவாங்க பிடிச்சாச்சுங்க. ஏன்னா இந்த மீன் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டங்க. ஏன்னா இது வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் மீன் எண்ணெய் அது மாதிரி வந்து உடம்பு ரொம்ப நல்லதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாருங்க மீன். இது வந்து பார்த்தீங்கன்னா கடலில் கூட இந்த மீன் கிடைக்காது. ஏன்னா வந்து நாட்டு மீன் இது கிடைக்கிறது கஷ்டங்க. அதனால் இந்த வேட்டையாடிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் கம்மி வரும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மீன் பாருங்களேன். நீ மீன் பிடிச்சோம். ஏன்னா இந்த மீன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறைய ரெண்டு கிலோ மூணு கிலோ பிடிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் வச்சு நாங்கள் வந்து ஓடிடுவோம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு ரெடி பண்ணுறோம். பேட்டரி காமிக்காத ரெடி பண்ணுறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் கிலோ மீன் தேடி இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போயிட்டு வெட்டிட்டு அப்படியே சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் இருக்கு. மழை வர வந்துட்டு இருக்காம இருக்குது. நீ சொல்லு ஏதாச்சும்.
Thiru Tamizhan சேனலுங்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வருது புறா வேட்டைக்கு வந்து வர வரும் இல்லையா, நாங்கள் அதுக்கடி தான் நின்றுட்டு இருக்கோம். உடனே பார்த்தா அது புறாங்கெல்லாம் பிடிக்க முடியல, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புறா பாருங்களா, எவ்வளோ புறா உட்காந்துட்டு பாருங்க. அடுத்த வீடியோ புறா தாங்க, புறா நண்டு வீடியோ நிறைய இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரிஸ்க் வந்துட்டு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீன். இப்போ வந்து நம்ம மறக்காம நம்ம திருச்சி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, பாய்.
பாய்.